இந்தியாவின் சிபிஎஸ்இ ஒரு மாபெரும் நடவடிக்கையாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதன் உலகளாவிய பாடத்திட்டத்தை வெளியிட இருக்கிறதா அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில புதிய பாடத்திட்டம் அமீரகம் மற்றும் பிற நாடுகளில் உள்ள அனைத்து சிபிஎஸ்இ இணைந்த பள்ளிகளிலும் செயல்படுத்தப்படும். துபாயில் தொடங்கிய முதல் சர்வதேச மற்றும் முப்பத்தி ஒன்னாவது ஆண்டு சகோதய பள்ளி வளாகங்கள் மாநாட்டின் போது இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. Rooted in Wisdom, Rising with Vision, Reimagining Education through N E P twenty twenty என்ற தலைப்பில் நடைபெற்ற இரண்டு நாள் நிகழ்வில் இந்தியா மற்றும் வளைகுடாவை சேர்ந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிபிஎஸ்இ பள்ளி தலைவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் ஒன்று கூடினாங்க. கேஹெச்டிஏ, ஏடிஇகே மற்றும் எஸ்பிஇஏ பிரதிநிதிப்படுத்தும் ஓமான், பக்ரைன், குவைத், கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளை சேர்ந்த மூத்த கல்வி ஒழுங்குமுறை அதிகாரிகளும் இதுல கலந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தூதரக தூதர் ஆகியோரோட நிறைய கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே சிபிஎஸ்இ கல்வியை பத்தி விவாதிச்சிருக்காங்க. இதற்கு முன்னதாக இந்த வருஷத்தோட தொடக்கத்துல துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இந்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சர்வதேச சிபிஎஸ்இ வாரியத்தை தொடங்குறதா திட்டங்களை முதல் முதலா வெளிப்படுத்தினாரு. தொடர்ந்து சிபிஎஸ்இயின் பிராந்திய அலுவலகமும் துபாயில் உள்ள சிறப்பு மையத்தின் இயக்குனருமான டாக்டர் ராம் சங்கர் உலகளாவிய பாடத்திட்டம் தற்போது வரைவு நிலையில இருக்கிறதா உறுதிப்படுத்தியிருக்காரு. இது அடுத்த கல்வியாண்டுல வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது அமீரகத்துல நூத்தி ஆறு சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கு. இது இந்தியாவிற்கு வெளியே மிகப்பெரிய சிபிஎஸ்இ வலையமைப்பா இருக்கு. வளைகுடா முழுவதும் உள்ள கல்வி அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை வரவேற்றிருக்காங்க. சிபிஎஸ்இயின் உலகளாவிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் இந்தியாவின் மிகவும் செல்வாக்குமிக்க கல்வி வாரியம் அதன் கல்வி தரத்தை உலக அளவுல விரிவுபடுத்துது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.